என்ன இடம்ண்ணா இது?
இதுதான் கரிகால சோழர் மணிமண்டபம்னு சொல்லுவாங்க.
மணி மண்டபமா?
மணிமண்டபம் தான், ஆனால் ஃப்ரீ.
ஆனால் செருப்பு மிஸ் ஆகுதில்ல, விகேசி ப்ரைடு.
மணி கிடையாது உள்ளே போக. இல்லை இல்லை, வேணா ஒரு செருப்பு அங்கே போட்டு இன்னொரு செருப்பை வேற இடத்துல போடு.
அண்ணா நம்ம காவேரிண்ணே ஏதோ 3.
ஆமாம், ஆக்சுவலாக என்ன இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு இருக்கிற காவேரி ஆறு திருச்சியில் இருக்குல்ல, ஸோ அது வந்து இது மூணாவது இடமா அந்த கண்டம் மாறுறப்போ மாறும்ல, அந்த மாதிரி மாறி மூணாவது இடமா வந்தது தான் திருச்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
கலக்குடலா
இப்போ ஒரு வரலாறு மிக்க பூமியில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பெருமானை.
ஆமாம், இப்போ நம்ம உறையூர் இருக்குல்ல, அந்த உறையூர் தான் வந்து நம்மளோட தலைநகரமாக இருந்துச்சு.
இப்படி இருந்து எடுக்கலாம்.
இப்போ இருக்கிற உறையூர்.
அதான் எங்க ஏரியா.
வடதிசை, வடதிசைனா வட மாநிலங்களை நோக்கி படையெடுத்து போகிறது.
வடதிசை படையெடுப்பு, அதான் அங்கே படையெடுத்த. ஆக்சுவலாக விஷுவல் பார்க்கும்போது இப்போ இருக்கு, பட் ஆனால் அது ரியலில் ஃபேஸ் பண்ணணும்னா ஒரு செம்ம அனுபவமாக இருந்திருக்கணும்ண்ணே.
நல்ல வேலை இல்லை, அப்போல்லாம் ஃபோனு கேமராலாம் கிடையாது.
அது இல்லை, ட்ரெண்ட் ஆயிருப்பானுங்க.
இருந்துச்சுன்னா கரிகால சோழன் வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சிருந்திருப்பாரு, ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு.
பாருங்க நண்பர்களே, நம் மகா பேரரசர் ராஜராஜ சோழன்.
இப்படி இருந்து வருவேன், இப்படி வெட்டும் போது கரெக்டா அப்படி ஒரு க்ளோஸ் அப் அவரை அப்படின்பாரு.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. அதுக்குள்ள பார்த்தா கரிகால மிரட்டிடுவார்.
இன்னொரு தடவை அண்ணா அண்ணா இன்னொரு தடவை வெட்டுக்கணே அப்படின்னு அவன்.
One more one more one more.
உண்மை போலாம். ட்ரெஸ் போடுவாங்க
ஆனால் நீங்கள் சொன்னீங்களன்னா உள்ள வந்து எப்படி பாறை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற அந்த விஷுவல் இருக்கும், இதானா இல்லை அப்படியா?
ம் வரும் வரும் வரும். ஆமாம்,
வரும். கப்பல் ஓட்ட தெரியாம எழுதிருக்காங்க பாருங்க.
ஆக்சுவலாக அந்த மொமெண்ட்டை பார்க்குறது நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேனே.
கல்லணை. ஆமாம்,
இப்போலாம் சிமெண்ட்டு போட்டு மழை பெஞ்சுன்னா அப்படியே எல்லாம் கரைஞ்சி போயிருது. எங்கடா இங்கேருந்து வீடை காணுன்ற மாதிரி தான். ஆனால் இதான் பாறை
அங்கே இது ஆக்சுவலாக எப்படின்னா, ரெண்டு யானையில கட்டி இங்கிட்டிருந்து கட்டி அந்த பாறையை உள்ளே கொண்டு வந்து சென்டரில் இறக்குறது.
கல்லு பாறை கல்லு போறாங்க.
இப்போ இந்த யானை லூஸ் விட்டா அந்த யானை இழுத்துரும், அந்த யானை லூஸ் விட்டா இந்த யானை இழுத்துரும். அந்த மாதிரி இழுத்து கல்லை கொண்டு வந்து பிளேஸ் பண்ணுறாங்க.
எப்பவும் ஒரே உடல் அமைப்பு, பலம், நன்றி, அது ரொம்ப முக்கியம்.
பருவக்காற்றை இங்கே பாரு, பருவக்காற்றை அறிந்து கடலையும் வசப்படுத்தி ஆட்சி புரிந்தது. இப்போ நம்மளுக்கு வெதர் ரிப்போர்ட்டு, வெதர் கண்டிஷன்லாம் சொல்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் இல்லை, நமக்கு இந்த ரமணான்னு ஒரு சார் இருப்பார், அவர் தான் நம்மளோட மிகப்பெரிய ஒரு
அதுவும் கூகுளில் பார்க்குறோம். ஆமாம் ஆமாம்,
10 அன்னைக்கு ஸ்கூல்
அவர்
டாக்டர் மாதிரி.
லீவ் விட்டாரு பாருங்க.
சொன்னா
10வது படிக்கும் போது புயலுக்கு வா, ஒரு மாசம் லீவு.
மழை இன்னைக்கு, நாளைக்கு மழை, நாளைக்கு மழை அதிகமாக பெய்யும், அதனால ஸ்கூல் லீவு அப்படின்வாங்க. ஆனால் அன்னைக்கு தான் இருக்கிறதுலே வெயில் பயங்கரமாக அடிக்கும். அந்த அளவுக்கு தான் நம்மளோட வெதர் கண்டிஷன் இப்போ இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல் பருவக்காற்றை வச்சு கடலை வந்து அதை வசப்படுத்தி ஆட்சி புரிஞ்சிருக்காங்க அந்த காலத்தில். இன்னைக்கு நமக்கு நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் எதுன்னு தெரியாது. கிழக்க போ அப்படின்னு சொன்னோன்னா எது கிழக்கு, எது வடக்கு, எது மேற்கு, எது தெற்குன்னு எதுவுமே தெரியாது.
தமிழ்லயே இங்கிலீஷ சொன்னாலே தெரியாது. வெஸ்ட் போனாலும் எது வெஸ்ட்னு கேட்க.
வேஸ்ட்டு.
என்னது என்னது
ம், இதுவா? அதான் அந்த புரோட்டீனுக்கு ஜிம்மில் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. கடலை, வேர்க்கடலை,
பேர் என்ன சொல்லு?
கடலை,
கல்ல மண்ணு.
கடலை.
எல்லா குரூப்லேயும் ஒருத்தன் இருப்பான்.
உடம்பு வலிக்குன்னு ரெஸ்ட் எடுத்துறேன்.
டயட்ல இருக்கேன், அதில் இருக்கேன், ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட சொன்னாங்க, ப்ரோட்டீன் சாப்பிட சொன்னாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு ஓரமாக பானிபூரி, அது என்னென்னலாம் கண்டது கடி ரோட்டில் விற்கிதோ அவ்வளோத்தையும் வாங்கி தின்றது.
ஆ, புரோட்டீனில் 5% குறைஞ்சிச்சு. ஜிம் மாஸ்டர் கேட்டால் என்ன பண்ணுறது நான்?
இது ஆக்சுவலாக பச்சை பயிறு, பச்சை பட்டாணிங்கிறது இது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஐயா கொள்ளு இருக்கு, பயிர் இருக்கு.
கொள்ளு இருக்காமா, பயிர் இருக்காமா?
இருங்க
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, இது வந்து கொள்ளு, இது பயிர், பச்சை பட்டாணி.
ஏங்க. ஆஹா ஜி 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 இருங்க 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 இருங்க.
ஹெல்ப்பாக சாப்பிடலாமா கேட்டு பார்த்துக்கோங்க.
இது சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு ஒரு வித்தை சொல்லி தரேன். இதில் கொட்டுங்க.
வாயில போடவா?
இல்லை ஏங்க அது இல்லைங்க,
கொஞ்சமாக கட்டுறேன். ஆ,
கொஞ்சமான ஒரே கடலை மட்டும் போறாரு.
அவ்வளோதான், இவரால நம்ப முடியாது.
ஏங்க இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்போ விக்ரம் வேதா படத்துல பாத்தீங்களா புரோட்டா?
நீ சொல்லி நான் ஃபார்முலா அப்ளை பண்றேன்.
இல்ல இல்ல, ஆஹா நான் பண்ணி காட்டுறேன். அட பண்ணி காட்டுறேங்க.
பண்ணி வெளியே இருக்கும்.
தம்பி Comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
இதை வந்து இப்படி கையில் எடுத்துக்கணும்.
ஆ
மொத்தம் எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆ,
உச்சி வெயிலில் உட்காந்துக்கிட்டு
ஏடா இல்லை, அதான் அதாவது அடிக்கிற வெயில்ல உடம்பு ஃபுல்லாக ஐஸ் கட்டியை வச்சு தேய்ச்சா கூட நம்மளுக்கு வெயில் குறையாது போல இருக்கு. அவ்வளோ உஷ்ணம் இருக்கு. எப்படி உட்காந்து பேசுறாங்கன்னு தெரியலையே.
பொதுவாக சூட்டை தணிக்கணும், அவ்வளோ
இது தனி
சூட்டை தானே தணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கெல்லாம் இந்த எங்களுக்கு இல்லை, எனக்கு கடலை போட ஆள் இல்லாம தான் இந்த கடலை வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
இப்படி. அவன் பேசின ஆடியோ இருக்கு, அந்த ஆடியோ நான் காமிக்கிறேன்.
என்ன ஏன்னா இப்படி பண்றீங்க?
அட்டி பெட்டிக்குள்ள போன பையன் இங்க வந்துட்டேன்.
ஓ லேட் கம்மரு, லேட் கம்மரு.
எப்படிடா உட்காந்து இந்த மாதிரி வெயில்ல எல்லாம் பேசுறீங்க?
அது என்ன என்ன கேக்குறீங்க? அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
அங்க பாடுறா
ஓ அவங்களுக்கு சீனியர் நீ தான் நாம்ல.
ஏன் பொறாமையா உங்களுக்கு?
எனக்கு.
அப்புறம்
ஏய் அந்த மனுஷன் கல்யாணம் ஆகி குழந்தையா இருக்கு, அவரே ஏன் பொறாமப்பட போறாரு?
ஏய் ஒரு ஏன் இப்படி இருக்காங்கிறது இல்லடா, எப்படி தாண்டா இப்படி இருக்கீங்க,
பாசிபிள் எப்படி?
பாசிபிள் லவ் பண்ணிருக்கீங்களா?
எப்படி தாண்டா இருக்கீங்க? செருப்பு இல்லாம என்னால ஒரு 5 நிமிஷம் நடக்க முடியலடா. இதுல பண்ணிருக்கேனே.
லவ் பண்ணிருக்கீங்களா? இப்படி பண்ணிருக்கீங்களா?
இப்படி வெயில்ல உட்காந்தாதான் லவ்வா? அப்படி ஒரு லவ் எனக்கு தேவையில்லடா.
நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம நீ இல்லைன்னு வாழ்றதா மச்சான் லவ்.
நீங்க எந்த காய விடுவீங்க?
இந்த ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன், நானும் என்னென்னமோ பண்றேன், கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், ஆனா ரீச்சே ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஆடியோ ஒன்று இருக்கு. அந்த ஆடியோவை போட்டு அதுல ரீல்ஸ் போடுறாங்க, அது செம்மையா பிச்சுக்கிட்டு ஓடுது.
அவன் புலம்பல இவன் புலம்பல ஆக்கிடுறான்.
ஆனா ஒரிஜினல் வீடியோல போய் பார்த்தோம்னா அது வியூஸே இல்லை. ஆனா அந்த ஆடியோ யூஸ் பண்ணி இவங்க நல்லா வியூஸ் எடுத்துடுறாங்க.
ரொம்ப ஈஸியாக ஒரே மாசத்துல 1 மில்லியன் ஃபாலோவர்ஸு இல்லை 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் நான் கொண்டு வரதுக்கு எனக்கு செம்ம ஒரு ஐடியா இருக்கு.
என்ன பான் வீடியோ பண்ணுமா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, போன சேனல் ஒன்று ஆரம்பிக்க போறேன்.
சரி, நீங்க தனியா
ம் யா நானும் மாப்பிள்ளையும் சேர்ந்து தான் பண்ணோம்.
வாழ்த்துக்கள்.
Thank you. எந்த மாதிரி வீடியோன்னு கேட்கவே இல்லை என்ன?
வாழ்த்துக்கள். சொல்லுப்பா.
அது ஆக்சுவலாக என்னன்னா ரியாக்ஷன் வீடியோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குண்ணா. இப்போ எப்படின்னா நாங்கள் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
சரி.
இப்படி திரும்புங்களேன். நீங்கள் வந்து இப்போ Comedy யாக திரும்புறீங்கன்னு அர்த்தம். ஓகேவாண்ணா?
ஆ,
ம்,
இப்படி பண்ணா
அவ்வளோதான், அவ்வளோதாண்ணா.
அவ்வளவுதான்.
வியூஸ் போகும், லைக் வரும்ண்ணா.
ஓ ஆஹா,
உங்களுக்கு தெரியாதா? அது ரொம்ப ஈஸியஸ்ட்டு ஃபார்மெட்டே இதுதான்.
ஈஸியஸ்ட் வே டு பீக்.
கஷ்டப்படவே வேணாம்,
அதை கேள்விப்பட்டீங்களா?
இஷ்டமா போட வேணாம்.
நோவாம நொங்கு திங்களான்னு ஒரு பழமொழி.
குண்டியே வலிக்காம.
அப்படி கூட வச்சுக்கோங்க உங்களுக்கு.
இந்த ஒரு Comedy ஒன்று பார்த்துருக்கேன்டா. அதில் என்ன, இந்த வடிவேலு வந்து வருவான், முத்துக்கால டான்ஸ் மியூசிக் வாசிச்சுட்டு இருப்பான், பயங்கரமாக வாசிச்சுட்டு இருப்பான். அது ஆக்சுவலாக மிஸ்டர் பீன் கண்டென்ட்.
ஆமா ஆமா,
அவன் பயங்கர கஷ்டப்பட்டு வாசிச்சுட்டு இருப்பான், அதற்கு சில்லறையே உழுவாது. ஆனால் அந்த பாட்டை போட்டு பக்கத்தில் வடிவேலு நின்று டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு. அதுக்கு வடிவேலுக்கு செம்ம காசு கொடுத்துட்டு இருப்பாங்க.
சில்லறை எல்லாம் அங்கேயே போட்டு போயிடுவாங்க.
ஆக்சுவலி ஆமா, அப்ப அதுதான் ஆக்சுவலி இப்போ நம்ம பண்றது இல்லையா? எவனோ ஒருத்தன் பண்ண மியூசிக்கு, எவனோ ஒருத்தன் பண்ண வீடியோவுக்கு, ஆடியோஸ்க்கு வந்து நம்ம வீடியோ பண்ணி சம்பாதிக்கிறது. அப்ப வடிவேலு எப்பயோ பண்ணிட்டாப்புல அந்த விஷயத்த இல்ல?
செம்மையா இருக்கலண்ணா.
குளிக்கலாமா?
குடிக்கலாமா? டேய் குடிக்கலாமா? வா அண்ணா. இன்னைக்கு நம்ம முதலாளின்றதுக்கு இப்போதான் ஒரு அண்ணன் நம்மளை ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்றீங்க? இவர் வாயில இருந்து புள்ள வராது அப்படியே சொன்னாரா?
குடிக்க போறோம், குளிக்க போறோம், குளிக்க போறோம், குடிக்க போறோம் அப்படியே சொன்னார்.
ம்,
கேளு. ஆமா தானே? ஆ ஆ
ஏன்னா இந்த மாதிரி தண்ணியிலலாம் குளிக்கிறப்ப சளி பிடிச்சிரும்.
ஆ
சரி.
அதனால கொஞ்சோண்டு குடிச்சுக்கோங்க.
சரி, எடுத்துட்டீங்களா?
அந்த தண்ணியை தான்.
இந்த தண்ணியாவா?
ம்,
இப்படிதான் பேசுவார் அவரு.
சரி,
ஆர்வம்
ஆ
ஜீன்ஸை போட்டு குளிக்கணுமே, ஷார்ட்ஸு.
ஆ
ஒருத்தன் எல்லா டீம்லேயும் ஒருத்தன் இருப்பாங்க.
ஆ
எங்கே போனாலும் ட்ரௌசரு, ஷார்ட்ஸு, லோயரு, ஈவெண்ட்டுக்கு போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா கூட
ஆ ஆ ஆ ஆ
கம்ஃபர்ட்டா இருக்கணும், அதுதான் போதும்.
லோயரு.
கையை கட்டினா கூட வேர்த்து லுங்கி கட்டணும்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். ஏன்னு இப்போ அடிக்கிற வெயிலில் ஜீன்ஸு போட்டு போனால் நம்மள்ட்ட இருக்க ஒன்றே ஒன்று அவிஞ்சு போயிடும்.
சொல்லு.
ஆ சொல்லுங்க
சரி.
இதுவே ஷார்ட்ஸு போட்டோம்னா
சொல்லுங்க ப்ரோ.
ஆ
சும்மா குளு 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 குளுன்னு காற்று வரும், வேர்க்காது.
ம், அதான் சொல்கிறேன்.
அப்படி வேர்த்துச்சுன்னா காற்று வரும்போது காலை தூக்குனா போதும், காலை தூக்குனா போதும்.
நீ அதையும் விட நைட்டி போட்டேன்னா செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
சும்மா அப்படியே பறகுற மாதிரியே இருக்கும்.
போட்டிருக்கியா நைட்டி?
ஆஹா ஆனா உண்மையா சொல்ல போனாண்ணா, அண்ணா
நைட்டி போட்டு பார்த்துருக்கியா? செம்ம கம்ஃபர்டபுளா, காத்தோட்டமா, ஜில்லு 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 ஜில்லு.
போட்டிருக்கீங்களோ?
நான்லாம் ட்ரை பண்ணியிருக்கேனே. ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும். எல்லார் வீட்லேயுமே அப்படிதான். அதாவது தேடி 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 போய் 10,000 ரூபா 5,000 ரூபான்னு புடவை வாங்குவாங்க.
ஆ உண்மைண்ணே.
ஆனால் ஃபங்க்ஷனுக்கு கட்டி ஒரு 4 மணி நேரம் கூட இருக்காது. வீட்டுக்கு வந்து எப்படாவது அவுத்து போடுவோன்னு தூக்கி போட்டு ஒரு நைட்டியை போட்டதுக்கப்புறம் ஒரு பெருமூச்சு விடுவாங்க, அப்பாடா.
அதுவும் அண்ணா வர்றதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
அதுக்கு அந்த 15,000 ரூபாய்க்கு ஒரு 100 நைட்டி வாங்கிட்டு போயிடலாம்.
சேலையை கட்டிட்டு ஏதோ நம்ம வேட்டி தூக்கிட்டு வர்ற மாதிரி.
அவ்வளவுதான்.
எங்க நல்லா இருக்கா?
ஆஹா ஆஹா எப்போ எப்பா ஏ ஏ எந்திரிக்காத, அது வந்து புதக்குழி.
ஏ ஏ என் செருப்பு போயிருச்சுடா.
ஏய் அது மச்சான், அது புதக்குழிடா, உள்ள போயிடாதடா மச்சான்.
ஏ
பண்ணி காட்டுங்க ப்ரோ, இங்கதான் வராதீங்க சொல்லுங்க மக்கள்கிட்ட. என்ன ப்ரோ செப்பல்லாம் போயிடுச்சு
ப்ரோ
என் செருப்பு போயிருச்சுடா.
ரெண்டுமே போயிருச்சா?
ஆமா.
கை கை இது இவர் வந்து ஈரமாயிரும்,
ப்ரோ, செப்பலை கழட்டி தூரம் போடுங்க ப்ரோ.
ஏ ஐயோ, ஏ என் பொண்டாட்டிக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
கையில புடிச்சுக்கவான்னு கேட்டாரு. வாங்க வாங்க வாங்க. ஏய் கட்டடிடா. ஆனா அது முன்ன அது அவ்வளவுதானே நாக்கு விட்டு.
என் செருப்பு போச்சுடா.
ஐஸ் காருக்கு நம்ம மேல என்ன கோவம்னு தெரியல. ஐஸ் கேட்டு வாங்காம இருந்தோம்ல, கரெக்டாக இங்கே போங்க லொக்கேஷன் நல்லா இருக்குன்னாரு.
இங்க போகணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு.
உள்ள போனால் புதக்குழி மாதிரி புதஞ்சிருச்சு.
ஒழுங்கா சொன்னேன்டா, அந்த ஃபேமிலி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்க போய் குளிக்கலாம், அதை காட்டேன். சரி, இப்ப என் செருப்பாவது போச்சு, அவ்வளவுதான், அதுக்கு தோசை பண்ணிட வேண்டியதுதான். இவன் சூ ஆளா வெட்டி ஆயிடுச்சு.
இதுல டயலாக் வேற, ஏய் ஐயா ஐயா சாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், தண்ணியில போனால் ஈரமாயிரும், நான் வேணா கையில பிடிச்சிக்கவா? இப்போ எங்க பிடிச்சி தூக்கி தான் போடணும் இதை. போ.